Welcome to our channel. அரசு ஊழியர்களுக்கு பெரும் நம்பிக்கை, பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் நடைமுறைக்கு வருமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தமிழக அரசு ஊழியர்களுக்கு பெரிய நற்செய்தியாக பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமலுக்கு வருமா என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்து வருகிறது. பல்வேறு அலுவலர் சங்கங்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் சிறப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு, பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். அவர்கள் தொழிற்சங்கங்கள் மற்றும் அரசு ஊழியர்களுடன் கலந்தாலோசித்து ஓய்வூதிய திட்டத்தை மாற்றத்திற்கான முடிவை எடுப்பதற்கான பணியில் ஈடுபட்டுள்ளனர். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதல் புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் நடைமுறையில் உள்ளது. இதனால் அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். இதற்கிடையில் மத்திய அரசு கடந்த ஜனவரி இருபத்தி நாலு அன்று ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் குறித்து அறிவித்துள்ளது. இதனால் தமிழ்நாட்டிலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்துமா என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தாக்கல் செய்யப்பட உள்ளது. இதில் ஓய்வூதிய திட்டம் குறித்த முக்கிய அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ளது. அரசு ஊழியர்களின் எதிர்பார்ப்பு அதிகரித்து வரும் நிலையில் இந்த முடிவு அரசு ஊழியர்களின் எதிர்கால நிதிநிலையை பெரிய அளவில் மாற்றக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.